விஜய் ரசிகை செய்த செயலால் அதிர்ந்த அரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வாய் விபச்சாரி சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கான். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து அந்த சாட்டை துரைமுருகன், சாக்கடை துரைமுருகனுக்கு தெரியுதோ அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட டிவிக்கே ஆரம்பித்ததுலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், அப்புறம் அவனுடைய அண்ணன் சீமானாக இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தளபதி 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 அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்மளை வந்து அவங்க சொன்னாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து அப்படி கிடையாது, இவங்க தான் வந்து தளபதி தளபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைத்தியம் பிடிச்சி நிற்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதற்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ நாள் நம்ம வெறும் பொய்யை சொல்லி புருடா விட்டு ஆமைக்கறி பூனைக்கறி கதையெல்லாம் சொல்லி ஓட்டை வாங்கிட்டு இருந்தோம். திடீர்னு மக்களுக்காக உழைக்கிறதுக்கு ஒரு கரெக்டான தலைவன் வந்துட்டான் அப்படிங்கும்போது அந்த ஓட்டெல்லாம் பறி போகுது. ஸோ இனிமேல் வந்து நம்மளால் சொகுசு வாழ்க்கை வாழ முடியாது, திரள்நிதி கம்மியாயிடும் அப்படின்னு ஏகப்பட்ட காரணத்தினால ஸோ தினமும் நம்மளை பிடிச்சி கடிச்சிக்கிட்டு நம்மளை பிடிச்சி புறாண்டிக்கிட்டு நமக்கு ஏகப்பட்ட பேர். எப்படி நம்ம வந்து பிறப்பால் ஒரு தமிழர், ஓகேவா? ஸோ அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ தமிழர்கள்லாம் அவனுக்கு ஓட்டு போட மாட்டேன்னு தெரிஞ்சவொடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தமிழர்கள் எல்லாம் தற்கூரிகள், தமிழர்கள்லாம் பைத்தியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பேராக வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த நாய் டம்ளர் ஜோம்பிஸ். ஓகேவா? ஸோ எப்படியாவது இவங்களை வந்து நம்ம வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அவதூறு, ஆபாசம், தனி மனித தாக்குதல், ஸோ இதெல்லாம் வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஸோ நேற்றைய தினமும் அதை தான் எடுத்திருக்கான். ஓகேவா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி வந்து ஜீ தமிழில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ ஜீ தமிழில் வந்து என்ன ரீசனுக்காக அப்படின்னா அண்ணனோட ஃப்ரெண்டை வந்து சில பேர் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸை கேட்குற ஒரு நிகழ்ச்சியாக தான் அந்த நிகழ்ச்சி இருந்துச்சு. அதில் வந்து இந்த ஜோடி வந்து அண்ணனோட ஃப்ரெண்டு வந்து ஒரு விஜய் ரசிகர். ஸோ இவங்களும் வந்து ஒரு விஜய் ரசிகை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி ஓகே, நம்மளுக்கு பிடிச்ச ஆக்டர் அவருக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க மேலே ஒரு லவ் வந்திருக்கு. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க லைஃப்பில் நல்லா தான் இருக்காங்க. ஓகேவா? ஸோ ரசிகர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துல ஜாதி தேவைப்படலை, மதம் தேவைப்படலை, பணக்காரனா ஏழையா அப்படிங்கிறது தேவைப்படலை. ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன் ரசிகர். ஸோ ரசிகர் அப்படிங்கிற பார்த்து கல்யாணம் பண்ணும்போது நமக்கு எதுவுமே தேவையில்லை, ஜாதகம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான், என்னை பொறுத்தவரையும் அது நல்ல விஷயந்தான். ஸோ ஆனால் அதை இவன் என்ன பண்ணுறான், அதை வந்து தப்பாக ப்ரொடெக்ட் பண்ணி ஸோ விஜய் ரசிகர்லாம் வந்து பைத்தியம், அவங்களாம் வந்து இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மையான அன்பை வந்து கொச்சைப்படுத்திட்டு இருக்கான். புரியுதுங்களா? ஸோ அதே போல் தான் இப்போ மாநாட்டுக்கு நம்மலாம் போனால் இதெல்லாம் வந்து தற்கொலை கூட்டம். ஏன் சொல்லுங்கள்? நம்ம வந்து 200 ரூபா காசு கேட்குறது கிடையாது, குவார்ட்டர் கேட்குறது கிடையாது, பிரியாணி கேட்குறது கிடையாது. நம்மளுடைய காசை செலவு பண்ணி நம்ம அந்த மாநாட்டுக்கு போவோம், தளபதியை பார்ப்போம். ஸோ அதனால் தற்கொலை. ஸோ இவங்கெல்லாம் அரசியல்வாதின்னு சொல்லி யார் தெரியுமா பேசிகிட்டு இருக்காங்க? 200 ரூபா காசு கொடுக்கணும், குவார்ட்டர் வாங்கி கொடுக்கணும், பிரியாணி வாங்கி கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு போனால் அவங்க மத்தியில் வந்து அவங்க அரசியல்வாதியாக தெரிவாங்க.